முதலாவதாக இன்றைய சகல பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாகியிருக்கின்ற தேசபந்து தென்னக்கோன் குற்றவாளியாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான அந்த seithigal குறித்து நாங்கள் பார்க்கலாம். தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு, தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கு பாராளுமன்ற குழு பரிந்துரை, சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன நேற்று சபையில் அறிவிப்பு. அரசியலமைப்பின் சிறப்புமிக்க தருணம் மீது குழுவின் பரிந்துரை முன்மொழிவுகளிலும் வெளியாகும் என்பதாக மும்மொழிகளும் வெளியாகும் என்பதாக அந்த செய்தி தினகரன் பத்திரிகையில் தலைப்பிட, வீரகேசரி பத்திரிகையில் தேசபந்து குற்றவாளி பதவியிலிருந்து நீக்குவதற்கு விசாரணை குழு பரிந்துரை, சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சபையில் அறிவிப்பு என்பது வீரகேசரி பத்திரிகையின் செய்தி. அதே போல தமிழன் பத்திரிகையில் தேசபந்து குற்றவாளி விசாரணை குழுவின் அறிக்கையின் முடிவை அறிவித்தார் சபாநாயகர், போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து பதவி நீக்கம் செய்யவும் பரிந்துரை என்பது இன்றைய தமிழன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பாக இருக்கிறது. இன்றைய அத பத்திரிகை அந்த செய்திக்கு இப்படி பிரதான தலைப்பிடுகிறது. தேசபந்து චෝදනා 23ටම වරදකරුවයි පාර්ලිමේන්තු පරීක්ෂණ කමිටුවෙන් ඒකමතික තීන්දුවක්, කමිටුවේ තීරණයට අදාළ විවාදයේ දින සහ වේලාව ඉදිරියේදී DIG Jagath Chandra Kumara සහ විශ්‍රාමික ASP Neville ද සිල්වා කමිටු හමුවේ අසත්‍ය සාක්ෂි දී ඇති බවට කමිටු නිගමනය කරයි என்பதாக இன்றைய அத பத்திரிகை தலைப்பெற்ற காலம். எனவே 23 குற்றச்சாட்டுகளில் தேசபந்து தென்னக்கோன் குற்றவாளியாக பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றார். அதே போல இந்த பாராளுமன்ற குழு ஏகமனதாக இதனை தீர்மானித்திருக்கிறது. இதே போல இந்த குழுவின் தீர்மானத்துக்கு அமைய விரைவில் பாராளுமன்றத்தில் இதுக்கான தினம் ஒதுக்கப்படும், நேரம் ஒதுக்கப்படும் தொடர்பான அவருடைய பதவி நீக்கம் செய்வதற்கான பிரேரணைக்காக. அதே போல டிஐஜி ஜகத் சந்திரகுமாரவும் ஓய்வு பெற்ற ASP ஆன நெவில் டி சில்வா ஆகிய இருவரும் இந்த விசாரணை குழு முன்னிலையில் பொய்யான சாட்சியங்களை கூறியிருக்கிறார்கள் என்பதாக அந்த குழு இங்கே பரிந்துரை முன்வைத்திருக்கிறது என்பதாகவும் அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். அதே போல் லங்காதீப பத்திரிகையில் විසමාචාර චෝදනාවලට වරදකරු දේශබන්දු පොලිස්පති පුටුවෙන් නිරපයි என்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகையும் அதற்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். இப்போது முழுமையாக தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணை நடத்திய பாராளுமன்ற விசாரணை குழு அவரை அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் குற்றவாளியாக கண்டறிந்து அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்கு பரிந்துரை செய்திருப்பதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்திருக்கின்றார். சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பாக நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவின் அறிக்கை சபாநாயகரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. நேற்று செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றம் கூடிய போது சபாநாயகர் இந்த அறிக்கை தொடர்பில் சபைக்கு அறிவித்தார். அதன் போது அவர் மேல விடயங்களை சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அது தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே நேற்று தினம் அவர் சபாநாயகர் அவர்கள் இது தொடர்பான விடயங்களை பாராளுமன்றத்தில் பரிந்துரையாக முன்வைத்திருந்தார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மீதான குற்றச்சாட்டுகளில் அவர் குற்றவாளி என்று விசாரணை குழு ஒருமனதாக முடிவு செய்து அவரை அந்த பதவியிலிருந்து நீக்க பரிந்துரைத்திருக்கின்றது. இதேவேளை குறித்த அறிக்கை அச்சிட்டு parliament இணையதளத்தில் வெளியிடவும் மும்மொழிகளில் எம்பிக்களுக்கு வழங்கவும் கோரிக்கை விடுக்கிறேன் என்பதாகவும் நேற்று தினம் சபாநாயகர் தெரிவித்தார். போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னக்கோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை தயாரிக்க கடந்த ஏப்ரல் மாதம் விசேட விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. உயர் நீதிமன்ற நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன குழுவின் தலைவராக பணியாற்றினார். நீதிபதி நீல் இத்தவெல, அதே போல தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏக்கநாயக்க ஆகியோர் குழுவின் ஏனைய உறுப்பினராக பணியாற்றினார்கள். இந்த விசாரணை குழு 10 தடவைகளுக்கு மேல் கூடி சாட்சியங்களை சேகரித்தது. மேலும் 2025 ஜூலை 16ஆம் தேதி 16 முதல் தினமும் கூடி சாட்சியங்களை பதிவு செய்யும் பணியை மேற்கொண்டது.
පොලිස්පතිවරයා ඉවත් කිරීමට හේතු වූ කරුණු විමර්ශනය කර වාර්තා කිරීම සඳහා විමර්ශන කමිටුවක් පත් කරනු ලැබුවා.
இதன்படி விசாரணை குழுவின் சாட்சி பதிவு பணிகள் சமீபத்தில் நிறைவடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது.
පනතට අනුකූලව නිසි පිහිටුවන ලද කමිටුවෙන් විධිමත් සොයා කිරීම් මට දැනුම් දී තිබෙනවා.
இதேவேளை சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தொடர்பில் கருத்துக்களை முன்வைக்கும் போது போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை குற்றவாளியாக்கி அது தொடர்பான பாராளுமன்ற விசாரணை குழுவின் அறிக்கையை சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது.
මේ සම්බන්ධයෙන් කමිටුවේ කීර්තිමත් සමාජිකයන්
என்றாலும் குறித்த விசாரணை அறிக்கை தொடர்பில் அடுத்த கட்டமாக சபாநாயகர் மேற்கொள்ளப் போகும் நடவடிக்கை என்ன என்பது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் என அனைவரும் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அதனால் இது தொடர்பில் சபாநாயகர் சபைக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். என்றாலும் நேற்று தினம் சபை அமர்வு முடிவடையும் வரை இந்த அறிக்கை தொடர்பான அடுத்த நடவடிக்கை தொடர்பில் சபாநாயகர் எந்த விதமான அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்பதும் இங்கே முக்கியமான தகவலாக இருப்பதை காணலாம். எனவே அவர் தன்னுடைய பதவியில் இருந்த போது தன்னுடைய அதிகாரத்தை பிழையாக பயன்படுத்தினார், முறைகேடாக பயன்படுத்தினார் என்பது தொடர்பான பல விடயங்கள் குறித்து 23 குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டது. எனவே அந்த குற்றச்சாட்டு தொடர்பான விடயங்களை மையப்படுத்த நேற்று தினம் பாராளுமன்றத்தில் சபாநாயகருக்கு கிடைக்கப்பட்ட அறிக்கையை சபாநாயகர் வாசித்திருந்தார் என்பதும் மிக முக்கியமான செய்தியாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அது தொடர்பான விடயங்கள் மேலும் அவர் கூறுகின்ற போது குறிப்பாக இந்த குழுவின் மதிப்புமிக்க உறுப்பினர்களின் விடாமுயற்சி, நேர்மை மற்றும் சட்டத்தின் ஆட்சிக்கான அர்ப்பணிப்புக்காக மனமார்ந்த நன்றியை பாராட்டையும் தெரிவிக்க விரும்புவதாகவும் சபாநாயகர் குறிப்பிட்டார். விசாரணை நடத்திய இக்குழு சட்டத்தின் 8(2 பிரிவுக்கு அமைவாக தென்னக்கோடுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டுகள் உண்மை என ஏகமனதாக கண்டறிந்திருக்கிறது. இது எமது நாட்டின் அரசியலமைப்பு பயணத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தை குறிக்கிறது. பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்ட சட்ட விதிகளின் கீழ் போலீஸ் மா அதிபரை நீக்குவதற்கு முதல் முறையாக பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாகவும் சபாநாயகர் இங்கு குறிப்பிட்டார். அதிகாரிகளை நீக்குதல் சட்டத்தின் பிரிவு 17 கீழ் கட்டளைக்கு அமைவாக இந்த சபையின் பரிசீலனை மற்றும் வாக்கெடுப்புக்காக பாராளுமன்றத்தின் சபைக்குரிய நிகழ்ச்சிகளில் தீர்மானத்தின் வடிவத்தில் பிரேரணையாக முன்வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உறுப்பினர்களின் தகவலுக்காகவும் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொது பொறுப்புக்கூறலுக்காகவும் குழுவின் அறிக்கையை ஒரு பாராளுமன்ற அறிக்கையாக தாக்கல் செய்யுமாறு பாராளுமன்ற செயலாளர் நாயகத்தை நான் உத்தரவிடுகின்றேன். உறுப்பினர்கள் இந்த அறிக்கையை 3 உத்தியோகபூர்வ மொழிகளிலும் பிரதிகளை பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும். பொது நலன் மற்றும் நிறுவனங்களின் வைக்கப்பட்டுள்ள நம்பிக்கையை நிறுவனத்தின் நிறுவன அடிப்படையில் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு பொதுமக்களுக்கு அதன் வெளியீட்டை அங்கீகரிக்கவும் நான் விரும்புகின்றேன். மக்களின் இறையாண்மை மற்றும் விருப்பத்தை பிரதிபடுத்துவதும் இந்த பாராளுமன்றம் குழுவின் முடிவுகளை செயல்படுத்துவதற்கு தீர்மானத்தை பரிசீலிக்கும் பொறுப்பை கொண்டிருக்கிறது. இது தொடர்பிலான விவாதம் மற்றும் வாக்கெடுப்புக்கான திகதி சபைக்கு உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும். இந்த கடமையை நிறைவேற்றுவதில் அரசியலமைப்பு நிர்வாகம், நிர்வாக பொறுப்பு கூறல் மற்றும் சட்டத்தின் மேலாதிக்கத்தினுடைய மதிப்புகளை செயல்படுத்துவது ஜனநாயகத்திற்கு அடித்தளமாக இருக்கும். சபை உறுப்பினர்கள் அவர்கள் கோரும் கண்ணியம், புறநிலை மற்றும் பொறுப்புடன் வரவிருக்கும் நடவடிக்கைகள் அணுகுமாறு கேட்டுக்கொள்கிறதாகவும் அவர் தெரிவித்த விடயங்களை காணலாம். எனவே வரலாற்றில் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற சட்ட விதிமுறைகளுக்கு அமைய போலீஸ் மா அதிபர் ஒருவரை பதவி நீக்கம் செய்வதற்கான பரிந்துரை முன்வைக்கப்பட்ட முதல் சந்தர்ப்பம் இது. எனவே இந்த விடயத்துக்காக அர்ப்பணிப்புடன் செயல்பட அதிகாரிகளுக்கு நன்றியை தெரிவிப்பதாகவும், எனவே தொடர்பான விவாதத்துக்கு மிக விரைவில் நேரம் குறிக்கப்படும் என்பதாகவும் அந்த செய்தி பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம். இன்று தினம் பத்திரிகைகள் தொடர்பான செய்தி வந்திருக்கிறது. இன்றைய லங்காதீப பத்திரிகை இப்படி தலைப்பிடுகிறது. தேசபந்து நிரப்பண யோஜனாவ அனிதா மெதி சபையிட்ட விவாதிய மே மாச அக என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய லங்காதீப பத்திரிகை தலைப்பெற்று காணலாம். தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வதற்கான யோசனை நாளை மறுதினம் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட போகிறது. எனவே இந்த மாதத்திற்குள், இந்த மாத நிறைவுக்குள் அது தொடர்பான விவாதம் இடம்பெறப் போகிறது என்பது இன்றைய லங்காதீப பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.